பாதுகாப்பு இன்மை இருப்பதை நான் கண்டுகொள்கிறேன். இதுபோன்ற நிலைகள் என்றைக்கு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கும் நேரத்தை ஒதுக்குகின்றார்களோ அது பிரகாரம் யாரும் நடப்பதில்லை. அதிகாரிகளை குறை சொல்வதை விட இவர்களுக்குள்ளே காழ்ப்புணர்ச்சி உள்ளவர்கள் ஒரு சிலர் Kanja அடித்துக் கொண்டு இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள், வணங்க வருகின்றார்கள். இதை காவல்துறை கட்டுப்பாடு கொண்டு வர வேண்டும். குடித்து மதுபோதையிலே நிறைய பேரை பார்க்கின்றேன், Kanja குடித்துட்டு வருகின்றவர்களை பார்க்கின்றேன். இந்த இடைநிலைப்படுத்தியிருந்தவர்களெல்லாம் இந்த தேவேந்திர குல சமுதாயத்திலே பிறந்தவர்களை கலவரத்தை உருவாக்கக்கூடியவர்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு மீண்டும் அரசுக்கு தேவேந்திரனுடைய மக்களுக்காக நீண்ட ஆண்டுகள் கோரிக்கையை தமிழக அரசு மணிமண்டபம் கட்டிக் கொடுப்பதற்கு நான் மீண்டும் முதலமைச்சருக்கு நான் நன்றியும் வணக்கத்தையும் சமர்ப்பித்து அரசு விழா அறிவித்ததற்கும் நன்றி, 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 வணக்கம்.
அண்ணே, இப்ப தொடர்ந்து தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து அந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து அனைத்து மாவட்டங்களுமே தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தீங்க. ரொம்ப மக்களிடையே வந்து நல்லா வரவேற்பு பெற்றிருந்தது. இப்ப குறுகிய காலமா வந்து அது இல்லை அப்படின்றது மக்கள் வந்து ஒரு ஏக்கத்தோட இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் அரசாணை, தேவேந்திரகுல வேளாளர் என்ற அரசாணை எப்படி பெற்று தந்தோனோ அது போன்று பட்டியலினத்திலிருந்து வெளியே போக வேண்டும் என்பதற்கு பல முறை மத்திய அரசை நான் நாடிக்கொண்டிருக்கின்றேன், முறையாக சென்று கொண்டிருக்கின்றோம். மாநில அரசு எங்களுக்கு ஒத்துழைப்பு இதுவரைக்கும் அதற்காக கொடுக்கவில்லை. மாநில அரசு பரிந்துரை செய்தால் மட்டும்தான் நமக்கு பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்மூடித்தனமாக மத்திய அரசை குறை சொல்லக்கூடாது. மாநில அரசு இதற்கு கையொப்பமிட்டு சட்டமன்றத்திலே இவர்களெல்லாம் பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல போகிறார்கள் என்பதை கருத்துரையை வழங்கி அதை மத்திய அரசுக்கு அனுப்பித்தால் மட்டும்தான் முடியும். ஆக மாநில அரசு அமைதியாக இருக்கிறது. அந்த கோப்பை கையெழுத்து போட்டு அனுப்பித்தால் நிச்சயமாக தேவேந்திர குல வேளாளருக்கு பட்டியலிலிருந்து வெளியே செல்வார்கள் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நீதிமன்றமே வந்து இந்த பட்டியலத்தை மாத்துறதுக்கான அதிகாரம் இல்லை அப்படின்னு.
வருடத்துக்கு முன்னாடி இங்க ஒரு கைகலப்பு நடந்தது. தேவேந்திர பண்பாட்டு மையத்துக்கும் இங்க பல இந்திய தமிழக கட்சிகளுக்கும் லைட்டா ஒரு கைகலப்பு நடந்தது. அப்ப வந்து அவர் பேட்டியில என்ன சொன்னாருன்னா, அதாவது வந்து நாங்க வந்து 1900 இந்த இடம் வந்து சமாதியா இருக்கும் போதே இந்த நிகழ்ச்சியை நாங்க தான் எடுத்து நடத்திட்டு வர்றோம்.
எல்லாரும் பிராடு தான்.
இல்ல சார், இல்ல சார்.
நடத்தி வரோம். ஆனா இப்ப வந்து ஒரு சில அமைப்புகள்ல வந்து கொடுத்ததுனால அவங்களால ஒழுங்குமுறையா நடத்த முடியல. அடுத்த வருஷம் வந்து நாங்க தலைமையேற்று நடத்துறதுக்கு நாங்க வந்து மாவட்ட நிர்வாகத்துல வந்து கோரிக்கை வைக்க போறோம் அப்படின்னு.
நான் இப்ப என்ன சொல்றேன், பண்பாட்டு கழகம் அது நடத்துறதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சு போச்சு? அவனும் தேவேந்திரன் தானே. இப்ப நாங்கெல்லாம் பொறுத்து போகலையா?
இல்ல, அவங்க ஒழுங்குமுறையா நடத்த முடியலன்னு
அப்படி பார்த்தா இப்ப ஆரம்பிச்சதுதான் பண்பாட்டு கழகம். அகில இந்திய தேவேந்திர குலம் ஆரம்பிச்சது எல்லாருக்கும் மக்களுக்கு தெரியும் ஒவ்வொரு ஊர்ல எப்படி கொடியேற்றணும்னு சொல்லி.
கேமராக்காரர் பிடிப்போமா?
அதனால் நாங்களே பொறுமையா இருக்க காரணம் தேவேந்திரனுக்கு ஒரு விடுதலை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் பொறுமையா இருக்குமே தவிர நாங்கள் மற்றவர்களை போன்று இழிநிலைப்படுத்துவதற்கு நான் தயாரில்லை. அவர் எங்களுடைய சமுதாயம் கிடையாது. பல மேடையில பல மீடியால சொல்லிட்டேன், நீங்க தான் தேவேந்திர குலம் தேவேந்திர குலம் சொல்லுங்க. அவங்களே நான் தேவேந்திர குலம் பதிவு பண்ணல அப்பனும் பிள்ளையும், நீங்க எதுக்கு இதை போய் கேட்டுட்டு இருக்கீங்க? தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திரனுக்கு பிறந்திருக்கணும், அவங்கள மட்டும் தான் நான் ஏத்துக்கிறேன். அதனால இந்த இதை பொறுத்த மட்டும் வம்பு பண்ணணும், கலவரம் பண்ணணும், இடைஞ்சல் பண்ணணும்னு சொல்லி ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வர்றான். அவன் பூரா Kanja எல்லாம் தண்ணி. இதை காவல்துறை தான் பார்க்கணும். நாங்கள் பல முறை சொல்லிட்டோம், Kanja அடிச்சு தண்ணி அடிச்சு வரவங்களாம் கண்டுபிடிக்கணும். அவங்க என்ன செய்வாங்க, கூட்டம் அதிகமாக இருக்குன்னா அவங்களாம் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதுதான் உண்மை. அடுத்த முறை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
இது நம்ம பட்டியல் ஒரு பட்டியல இருந்து இன்னொரு பட்டியல் மாத்துறதுக்கான அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு வந்து இல்லை அப்படின்றது வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு.
நன்றி, thank you.
இப்போ அண்ணன் வந்து மாநில அரசு வந்து ஒப்புதல் வழங்கணும் அப்படின்னு சொல்றீங்க, அது எதன்
இல்லை, தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை எப்படி அமைக்கப்பட்டதோ அது போன்றுதான் ப்ரொசீஜர். அதுதான் உச்சநீதிமன்றம் சொன்னாலும் கூட சட்டமன்றத்தில் நீங்கள் பாஸ் பண்ணி சட்டத்தை பாஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பாராளுமன்றத்தில் கமிட்டியில் வைப்பாங்க. இது ரூல்ஸ் அண்ட் லா. அது பிறகு மத்திய அரசு ரெக்கமெண்ட் பண்ணால் போதும். மத்திய அரசுக்கு மாநில அரசு ரெக்கமெண்ட் பண்ணணும். இதுதான் சட்ட விதி. அதன் அடிப்படையில் இவங்க ரெக்கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறனால ஓட்டம் மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. தவிர இந்த மக்களுக்கு நல்லது செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல, பார்க்கலாம். ஆனால் ஒன்னே ஒன்று நல்ல காரியம் செஞ்சிருக்காங்கன்னா அரசாணை கொடுத்தது இந்த மாதிரி மணிவண்ணன் கேட்டதுக்கு நிச்சயமா திமுக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் நான் நன்றி சொல்றேன்.
நன்றி நன்றி சார், thank you.
கூடிய விரைவில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக வந்து பட்டியலிட்ட கோரிக்கை வந்து மீண்டும் அந்த அனைத்து மாவட்ட
மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நீங்க அமைதியா இருக்கலாம் நினைக்காங்க. நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மூவ் பண்ணி முன்னாலே எப்படி தேவேந்திர குல வேளாளர் அரசாணை பெறுவதற்கு மாநில அரசை நிர்பந்தம் பண்ணி வாங்கினார்களோ அது போன்று இதை வாங்குவதற்கு நான் முயற்சி செய்தேன்.
மீண்டும் கருப்பு சட்டை போராட்டம் நடக்குமா சார்?
இல்ல, அதுக்கெல்லாம் கருப்பு சட்டை வேண்டாம். நன்றி.
நன்றி நன்றி சார்.